ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? ஸோ எல்லாம் பரபரப்பாக இருப்பீங்க இந்த வாரம். ஏன்னா வரலட்சுமி நோன்பு ஸ்டார்ட் ஆக போகுது. வியாழன், வெள்ளி, சனி. ஸோ எல்லா பெண்களும் இதுக்காக தான் வரமாக தவமாக இருந்து எப்படா வரும் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நான் வியாழக்கிழமை இது வந்து போன வருஷம் பண்ணியிருப்பேன். இது எனக்கு ஒம்போதாவது வருஷம். ஸோ இது போன வருஷம் பண்ணது தான் இப்போ நான் திருப்பி நான் வீடியோ போட்டிருக்கேன். எப்படி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆல்ரெடி இந்த இவங்க சாமி என்கிட்ட ஆல்ரெடி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்துச்சு. ஸோ நல்லா க்ளீன்லாம் பண்ணிவிட்டு உள்ளே அந்த காப்பர் இல்லை வெண்கலம் தான் இருக்கணும். ஸோ காப்பர் ஆல்ரெடி அதில் இருக்குது. இப்போ அதில் வந்து கலசம் பொருளை முன்னாடி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். பச்சரிசி, எலுமிச்சை பழம், விரலி மஞ்சள், தங்க காசு இல்லாட்டி வெள்ளி காசு, இல்லாட்டி நம்ம ஒம்பது நாணயங்கள் பதினோரு நாணயங்கள் போடலாம், தப்பு கிடையாது. ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, காதோல கரகமணி. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். எல்லாமே அது ஒம்பது பொருள் ஆட் பண்ணிக்கலாம், பதினொன்றும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கூட பச்சை கற்பூரம் அந்த மாதிரி மங்கள பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மஞ்சளை நல்லா தடவி மாவிலை இல்லாட்டி வெற்றிலை, நான் வெற்றிலை யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். மேலே நல்லா தேங்காய் தேங்காவை நல்லா கேப் விடாமல் மஞ்சளில், அதுவும் நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள், முகத்துக்கு போடுற மஞ்சள் தான் வாங்கணும். சாப்பாடு சமைக்க மஞ்சள் வாங்கக்கூடாது. ஸோ அந்த மஞ்சளை நல்லா எடுத்துட்டு ஸோ நல்லா தடவிட்டு, ஸோ எப்பவுமே பொட்டு வந்து மேலோக்கி தான் இருக்கணும். சொல்லப்போனால் விளக்குக்கு எப்படி தீபம் எரியிற மாதிரி பிரகாசமாக இருக்கணும். பெண்களுமே எப்பவுமே நெத்தியில் அந்த மாதிரி தான் பொட்டு அடிக்கணும். நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே போன வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம். ஸோ இந்த மாதிரி கிளிப்பிங் நான் வந்து போட்டிருப்பேன். அதாவது நைட்டே நான் இந்த மாதிரி மஞ்சள்லாம் தடவி நீட்டாக, ஏன்னா because அப்போ ஒர்க் போயிட்டு இருந்தேன். ஸோ நைட்டே எல்லாமே கொஞ்சம் ரெடியாக பண்ணி வச்சுருந்தேன். போன வருஷம் நான் பா தம்பி இருந்ததுனால போகல. ஸோ நான் நிதானமாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் அப்போ தான் எல்லாமே பண்ணியிருப்பேன். இது நைட்டே எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு ஐலைனர் போட்டு எல்லாமே நீட்டாக போட்டு லிப்ஸ்டிக்ஸு என்னால் என்னெல்லாம் அலங்கரிக்க முடியுமோ அதெல்லாமே நான் அம்மனுக்கு அப்போது அலங்கரிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது போன வருஷம் நிதானமாக நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் எல்லாமே தடவினேன். மஞ்சள் இது இதுக்கெல்லாம் தேவணும், மங்களகரமாக இருக்கணுன்ட்டு. இப்போது நம்ம நீட்டாக என்ன பண்ணுறோன்னா வாழையில போட்டு அதில் கண்டிப்பாக பச்சரிசி போட்டு தான் அம்மனை உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டேன், அமர வச்சுட்டேன். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நடுவில் ஏன் காமிக்கிறேன்னா இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸு. நான் அப்போ என்ன பண்ணியிருந்தேன், போன வருஷம் இந்த மாதிரி ஒரு தட்டு நல்லா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ருபீஸ் நல்லா நல்லா இருந்துச்சு அந்த plate. So bangles, cone, nail polish, சீப்பு, ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் கிழங்கு, அது சீப்பு கண்ணாடி இருக்கிற மாதிரி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பொருட்கள் கொடுத்தேன். உண்மையாகவே சிறப்பாக அழகாக போட்டு அது கிஃப்ட் ராப்பிங்கும் பண்ணி மனசுக்கு திருப்தியாக ஒரு நீட்டாக பண்ண ஒரு லுக் இருந்துச்சு.
ஸோ அது க்யூட்டாக நைட், அது வியாழக்கிழமை நைட்டு தான் உட்காந்து பேக் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு அது உள்ள அந்த அவுட்லிங் வந்து பார்த்திங்கன்னா சாட்டன் ரிப்பனில் போட்டு கட் பண்ண டை பண்ணிவிட்டு நாட் போட்டுட்டு ஸோ எல்லா தட்டுமே ரெடியாக வச்சுருந்தேன். ஸோ ஒம்பது பேர் கூப்பிட்டுருந்தேன். ஸோ இந்த வருஷம் நான் வந்து பதினோரு பேர் கூப்பிடலான்ட்டு இருக்கேன். எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நான் ஃபுல்லாக அம்மனை அழகாக நல்லா ஒரு பட்டு துணியில் நல்லா அலங்கரித்து நல்லா பூவெல்லாம் மாலையெல்லாம் போட்டு சூப்பராக ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா எனக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கேன்.
சுமங்கலி பெண்கள்.
கோலம் போட்டாச்சு. முடிஞ்சால் நீங்கள் பச்சரிசி மாவில் கோலம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. நான் இந்த வருஷம் போடலான்ட்டு இருக்கேன். நான் அப்போ வந்து டைம் இல்லைங்கனால நான் கோலப்பொடியில் தான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து உள்ளே அழைச்சி நம்ம விளக்கு பற்ற வச்சு அம்பாளுக்கு வந்து அழகாக இருக்காங்க இல்லையா, ஸோ ஆழத்தில எடுக்கணும். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு தேஜு வந்து ஃப்ரண்ட்டில் விளக்கு வச்சு கொண்டுட்டு போனால், ஸோ நான் நிதானமாக கலசம் ரொம்ப முக்கியம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பத்திரமா ரொம்ப ஒரு குழந்தைய பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு அம்மனை கூட்டிகிட்டு அப்பா அப்படின்ட்டு நான் அப்படி மெதுவாக ஒரு இதில் அணைச்சி வச்சு அந்த டேபிளில் வச்சுட்டேன். எப்பவுமே மேலோங்கி இருக்கணுங்கிறதுக்காக அம்மனை மேலே ஒரு டேபிள் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அவங்க அம்மனுக்கு வந்து நல்லா தீபம்லாம் காமிச்சு இதெல்லாம் பண்ணி பிரகாசமாக பின்னாடி பேக்ரவுண்ட் முன்னாடி செட் பண்ணிட்டேன். ஸோ வருஷம் வருஷம் ஒன்று ஒன்று எப்போவுமே நான் வாங் வாங்குவேன். ஸோ இந்த வருஷம் ஒன்று வாங்கியிருக்கேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். பின்னாடி வைக்க அந்த கை மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஷோல்டர் கட்டை, ஸோ அதுதான் இப்போ வாங்கியிருந்தேன். ஸோ போன வருஷம் இந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸு, ஸோ அந்த வெண்கல சொம்புல நம்ம வந்து பச்சரிசி தான் போடணுன்ட்டு கிடையாது, நம்ம தண்ணியும் வச்சுக்கலாம். ஏன்னா கலசத்தில் முன்னாடி பச்சரிசி போட்டிருக்கோம், நம்ம தண்ணியும் வச்சுக்கலாம் கலசத்தில். ஸோ அந்த கலசத்தை வச்சு கீழேயும் அந்த நான் ஃபஸ்ட்டு வழிபட்ட அந்த அம்மனை வச்சு நான் கீழே வச்சுருக்கேன். ஸோ வரலட்சுமி ஃபோட்டோ எல்லாமே, அன்னபூர்ணி ஃபோட்டோ, ஸோ எல்லாமே வச்சு சாமி கும்பலாம் வழிபடலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரலட்சுமி நோம்பு எல்லாருமே பண்ணணும். இப்போ எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா நானே எட்டு வருஷமாக பண்ணிவிட்டு இது ஒன்பதாவது வருஷம் சிறப்பாக பண்ணணும்னு எல்லாருமே சிறப்பாக பண்ணுங்கள். பயம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி முடிச்சிடணும்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணுங்கள். இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காம.